இப்போ வந்து thirupullani அந்த பாயசம் அந்த கிருஷ் அவள் கேட்டிருந்தா அவளுக்காக பண்ணுறேன். இப்போ இது என்ன, இதுக்கு என்ன வேணா என்ன வேணும் அப்படின்னா, இப்போ இதில் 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 வந்து ஒரு பாதி அரிசி வந்து களைஞ்சி வச்சுட்டுருக்கேன். அடுப்பில் வந்து இதால் மூணு கிளாஸ் ஜலம் விட்டுக்கிறேன். இது பெருமாள் prasadam. அது ரொம்ப பெ பெருமாளுக்குன்னு பண்ணும்போது நல்லா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக நல்லா வரும். கரெக்டாக மூணு கிளாஸ் ஜலம் கொஞ்சம் நல்லா கொதி அரை டம்ளர் அரிசிக்கு மூணு கிளாஸ் ஜலம் விட்டுருக்கேன். இது நல்லா ஜலம் கொதிச்சோடனே இந்த களைஞ்சி வச்சதை அதில் போட்டு நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா பால் வந்து ஒரு ஆறு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நாட்டு சர்க்கரை தான் போடுவாள். இந்த இது வந்து திவ்யக்ஷேத்திரம், நூற்றி எட்டு திவ்யக்ஷேத்திரம் இருக்குது பாருங்க, ராமநாதபுரத்து பக்கத்தில் இருக்குது thirupullani ஆதி ஜெகநாதர். அவருக்கு வந்து ரொம்ப விசேஷமான பால் பாயசம். இது எப்படி அப்படின்னா, இந்த தசரதன் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கும்போது அவர் வந்து அங்கே போய் வேண்டிட்டு அந்த சந்தான கோபால் அந்த சேதுக்கரையில் குளிச்சுட்டு அந்த ஜாதி ஜெகநாதர் வேண்டிட்டு அந்த சந்தான கோபால் கிருஷ்ணனும் இருக்காருங்க. அவர் வேண்டிட்டு இந்த பால் பாயசத்தை வந்து நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டாராம். அதுக்கப்புறம் அவருக்கு நாலு ஆம்பளை குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லி அது ஒரு என்ன. இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, ராமர் வந்து ரொம்ப ராமாயணத்தோட கனெக்ட் ஆனது இந்த பாயசம். ராமர் ராமர் வந்து அங்கே இருக்கும்போது ச kovil அந்த கோவிலில் இருக்கும்போது சரணாகதி ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
kovil
ஏன் அப்படின்னா, ச சமுத்திர ராஜா அப்புறம் விபீஷணர் எல்லாரும் வந்து ராமர்கிட்ட வந்து சரணாகதி ஆனதால சரணாகதி கஷேத்திரம்னுவாங்க. இது ரொம்ப ஐதீகம். ஆக்சுவலாக பிறப்பும் இறப்பும் நம்ம கையில் இல்லை. ஸோ குழந்தை இல்லாதவாலாம் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த சேதுக்கரையில் சே சேவிச்சுட்டு இந்த பால் பாயசத்தை நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக பிறக்குன்றது, குழந்தை பிறக்குன்றது ஒரு ஐதீகம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளால் அங்கே போக முடியலன்னா கூட புதன்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ இந்த பாயசம் பண்ணி நம்ம ஆதி ஜெகநாதரை நினச்சிட்டு பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு குழந்தைகளை கொடுத்துட்டு நம்ம ஆற்றுல பண்ணி சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக குழந்தை இல்லாத குழந்தை பிறக்கும். அதுக்கப்புறமா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த கோயில் கூட போயிட்டு வரலாம். ஸோ இப்போ அவள் கேட்டதுனால சரி நிறைய பேருக்கு பார்த்தேன் நல்லா யூஸ் ஆகட்டும், இது பண்ண பண்ண பண்ணலாம் அப்படின்ட்டு இது பண்ணுறேன். இது நீங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து குழந்தை இல்லாத கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இப்போ ஜலம் கொதிக்கட்டும். ஜலம் கொதிச்சுட்டு இந்த க களைஞ்ச அரிசியை போட்டுறாங்க. இது நல்லா குழையசுல வேகட்டும். இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த ஆறு கிளாஸ் பால் எடுத்துட்டுருக்கேன். இப்போ அரை கிளாஸ் அரிசி, மூணு கிளாஸ் ஜலம் விட்டு கொஞ்சம் இந்த கொஞ்சம் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இந்த ஆறு கிளாஸ் பால் நல்லா வெ கொதிச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அடுப்பை சிம்மாக்கிட்டு ஒன்றே ஒன்று நாட்டு சர்க்கரை தான் கோயிலில் போடுவாள். நான் வெல்லம் போடுறதில்ல. இது வந்து ஆர்கானிக் நாட்டு சர்க்கரை, அதனால கொஞ்சம் கருப்பாக இருக்குது. இந்த ஆர்கானிக் சர்க்கரை வந்து நல்லா கோபுரமாக ஒன்று எடுத்துன்னு இருக்கேன், மூணு எடுத்துன்னு இருக்கேன். ஆறு டம்ளர் பால், மூணு டம்ளர் அந்த நாட்டு சர்க்கரை. இந்த பாருங்க, நூற்றி எட்டு திவ்யக்ஷேத்திரத்தில் இங்கே இருக்கார் பாருங்க, கல்யாண ஜெகநாதர், ஆதி ஜெகநாதன் சொல்ல திருப்புல்லானின்ட்டு. இந்த இந்த இவர் தான். நீங்கள் ஒரு மனசில் நினச்சிட்டு இந்த பாயசம் பண்ணி சாப்பிடு, பண்ணிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. தெரியுதா?
கல்யாண ஜெகநாதர்ல.
ஆ, கல்யாண ஜெகநாதர் thirupullani.
இந்த ஜலம்லாம் கொஞ்சம் இப்போ இதாக எடுத்து வத்தி வத்தின்னு வருது. இப்போ இந்த டயத்துல வந்து இந்த ஆறு டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பால் பச்சை பால் தான் எடுத்துட்டுருக்கேன், காய்ச்சல பாலை. அந்த ஆறு கிளாஸையும் விட்டுட்டு அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா வேக வைக்கணும். அது இப்படியே கொதிக்கட்டும், நல்லா கெட்டி ஆகணும். ஆகட்டும், சிம்மில் வச்சு அடுப்பில் வச்சுட்டு லேசாக அப்பப்போ கிண்டி விடுங்க. பாருங்க கெட்டி ஆகிட்டு வருது. இது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இது முடியறதுக்கு எப்படியும் forty five minutes one hour ஆகும். பாருங்க நல்லா குழஞ்சி இப்படி ஆயிடுச்சு பாருங்க. இந்த டயத்தில் வந்து நான் இந்த நாட்டு சர்க்கரை அரை டம்ளர் அரிசிக்கு வந்து நல்ல கோபுரமாக மூணு டம்ளர் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேன். கோவிலில் கூட நாட்டு சர்க்கரை தான் போடுவாள், வெல்லம் போட மாட்டா, நாட்டு சர்க்கரை. இது போட்டு ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு இல்லை, அந்த பச்சை வாசனை போகணும், அந்த நாட்டு சர்க்கரை அந்த வாசனை போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கணும். டோட்டலாக எல்லாம் முடிக்கிறதுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இந்த ஒன் ஹவர் ஆகும். ஆ நல்லா இதாக எடுத்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இப்போ வந்து கொஞ்சோண்டு நெய்யில் வந்து இந்த ஏலக்காயும் முந்திரி பருப்பும் தாளிச்சு கொட்டியிருக்கேன். அதை ஆக்சுவலி பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து நான் போடணும்னு அவசியம் இல்லை. ஆக்சுவலாக தசரதர் வந்து அந்த வேணின்னு பண்ணும்போது என்ன அங்கே மினிமமாக என்ன கிடைக்குமோ அதை வச்சு. இப்போ நான் வந்து ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பும் ஏலக்காயும் போட்டிருக்கேன். கோவில் மடப்பள்ளியில் வந்து பண்ணும்போது வெறும் அரிசி, நாட்டு சர்க்கரை, பால் அதான் முக்கியம். அது தசரதர் வந்து பண்ணும்போது பண்ணி கொடுக்கும்போது என்ன இருந்ததோ வச்சு மினிமம் ரெக்குயர்மெண்ட்டில் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்ணால் போகிறோம். இது வந்து அங்கே கோவிலில் வந்து கா இந்த மாதிரி பண்ணி கொடுப்பா. பண்ணி அதுங்க வந்து தலைவிருட்சம் அரச மரம். அந்த அரச மரத்துக்கு சில பேர் குழந்தை வேண்டின்னு நாகப்பிரதிஷ்டை பண்ணி அது மாதிரிலாம் பண்ணுவாள். நீங்கள் அதெல்லாம் ஒன்று வேணாம், அட்லீஸ்ட் ஆற்று பெருமாளுக்கு பெருமாளுக்கு ஆதி ஜெகநாதர் கல்யாண ஜெகநாதர் மனசில் நினச்சின்னு புதன்கிழமை சனிக்கிழமை இந்த prasadam பண்ணி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் குழந்தைய கூட்டின்னு போயிட்டு அங்கே காமிச்சு பண்ணலாம். இது வந்து நான் ராமநவமி அன்னைக்கு பண்ணலாம், ரொம்ப விசேஷம். ராமர் சம்மந்தப்பட்ட சரணாகதி தலம் அப்படின்றதுனால அன்றைக்கி வந்து ராமநவமி அன்னைக்கு இதை பண்ணுவேன். இது பெருமாளை வேண்டி நைவேத்தியம் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு சர்க்கரை போட்டு நார்மல் பால் பாயசத்தில் நம்ம வந்து வெல்லம் சர்க்கரை எல்லாம் போடுவோம். இந்த திருப்புல்லாணியில் வந்து வெறும் நாட்டு சர்க்கரை போட்டு பண்ணுறது. இது பண்ணி பாருங்கள்.